அடுத்த நாள் ஞாயிற்றுக்கிழமை காலையில் பைக் எடுத்துகிட்டு நேராக தம்பி இருக்க வீட்டுக்கு போயாச்சு. பேச்சுலர்ஸ் ரூம்னாவே கொஞ்சம் அப்படி இப்படி தானே இருக்கும். அதே மாதிரி தான் இதுவும் இருந்துச்சு. ஃபஸ்ட்டு வீடு வாசல்லாம் கூட்டி விட்டுக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு நல்லா கூட்டி விட்டு கொஞ்சம் தம்பி துணிலாம் கொஞ்சம் கசகசன்னு இருந்துச்சு, எல்லாத்தையும் மடித்து எடுத்து வச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வீடியோ எடுத்தேன். ஹாலு, ரெண்டு பெட்ரூமு, கிச்சனு, சாமி ரூமு, வெளியே ஒரு கேட்டு, வெளியில் ஒரு கதவு, அந்த சைடு பாத்ரூமு, வெளியில் ஒரு கேட்டு அப்படின்னு சொல்லிட்டு உண்மையாகவே வீடு நல்லா தான் இருந்துச்சு. அதுக்கப்புறமா தம்பி குடியிருக்கிற வீட்டு பக்கத்துலேயே நடந்து போகிற தூரத்துலேயே பாடி சரவணா ஸ்டோர்ஸ் இருக்குது. அப்பவே சரவணா ஸ்டோர் எதுக்கு போனோம் அப்படின்னா, அந்த எஸ்கலேட்டர்லலாம் ஏறி எனக்கு பழக்கமே கிடையாது. நம்ம ஊரில் அதெல்லாம் இல்லைல்ல, அதில் கொஞ்சம் ஏறி கொஞ்சம் பழகிக்கிறேன் அப்படின்னு தம்பிகிட்ட சொன்னனால, சரி வாமா இருக்கிற மாடி எல்லாத்தையும் கூட்டிகிட்டு போயிட்டு உனக்கு ஒரே நாளில் பழக்கி விட்டாரு அப்படின்னு சொல்லிட்டு கூட்டிகிட்டு போனான்னா, அங்கே ரெண்டே ரெண்டு ஃப்ளோரை பார்க்குற வரைக்கும் எந்த ஃப்ளோரையுமே உள்ளே போய் பார்க்கவே இல்லை. இந்த செயற்கை தோட்டம்னு ஒரு ஃப்ளோர் இருந்துச்சு. அடடா என்ன ஒரு கண்கொள்ளா காட்சி, இயற்கையான செடி கூட இப்படி இருக்காது போல, நம்ம வீடு கட்டினா கண்டிப்பாக வாங்கணும் தம்பி அப்படின்ட்டு அடுத்ததாக நான் பார்த்த ஃப்ளோர் தான் சட்டி முட்டி ஜாமான். சட்டி முட்டியை பார்த்தாவே கண்ணு சந்திரமுகி மாதிரி விரிஞ்சது. எங்கள் மாமா கூட கேட்டாங்க, இங்கேருந்து சென்னைக்கு வந்து சட்டி முட்டி வாங்க தான் வந்தியா அப்படின்னு. சென்னைக்கு என்ன கண்டம் விட்டு கண்டம் போனால் கூட நான் சட்டி முட்டினா வாங்கிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு ராயபுரம் போகிறதுக்கு பதிலாக ராயபுரம் தாண்டி நாங்கள் வழி மாறி போன இடம் தான் காசிமேடு. ஏன்னா தம்பி கடல் தெரியுது அப்படின்னு பார்த்தா ரோட்டு பக்கத்துலேயே குப்பம், குப்பை பக்கத்துலேயே கடல், வழி மாறி வந்துட்டோமா அப்படின்னு. சரி காசிமேடு நம்மளை வாவான்னு கூப்பிடும் போல் போயிட்டு வரட்டு போயிடுவோம் அப்படின்னு சொல்லிட்டு உள்ளே போனால் ரோடு ரோடு மேலேயே குப்பம், அதுக்கு பக்கத்துலேயே கடல். இதெல்லாம் நான் சினிமாவில் தான் பார்த்துருக்கேன், இதை பார்த்ததே இல்லை, ஒரே ஆச்சரியமாக இருந்துச்சு. அதுக்கப்புறமா வந்துட்டு இந்த சுனாமி கினாமிலாம் வந்த பின்னாடி இந்த கரையோரத்தில் இருக்கிறதெல்லாம் பெரிய ஒரு மனதைரியம் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு வீட்டுக்கு வந்தாச்சு. மீண்டும் ஒரு வீடியோவில் பார்க்கலாம். டாட்டா.